ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நல்லா காரஞ்சாரமாக தொண்டைக்கு இதமாக இடித்த நாட்டுக்கோழி ரசம் தான் வைக்க போகிறேன். சளி பிடிச்சிட்டு இருமல் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நாட்டுக்கோழியை இடித்து போட்டு ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா தொண்டைக்கு இதமாக நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அரை கிலோ நாட்டுக்கோழி வாங்கியிருந்தேன். அதிலேருந்து ஒரு நாலு எலும்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அந்த எலும்பை கழுவிட்டு ஒரு உரலில் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அடுத்து அதே உரலில் நாலு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா இடிச்சிக்கலாம். என்னதான் நம்ம மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி ரசம் வச்சாலும் இந்த மாதிரி இடித்து ரசம் வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் இடித்த உரல்லையே ஒரு பத்து பல்லு பூண்டை நல்லா பஞ்சாக தட்டி எடுத்துக்கலாம் இதே மாதிரி. அடுத்து அதே உரலில் ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகோட அளவு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா காரஞ்சாரமாக சூப்பராக இருக்கும். அடுத்து ரசத்துக்கு தாளிப்பு கொடுக்கலாம். கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கடுகு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மூணு வரமிளகாய் தட்டி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாவும் சேர்த்து பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தட்டி சேர்த்துருக்கோங்கிறதால லைட்டாக பச்சை ஸ்மெல்லாக இருக்கும், அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தட்டி எடுத்து வச்சுருக்கிற பூண்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதோட நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற மிளகு சீரகம் சோம்பையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். மிளகு சீரகம் சோம்பையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. ரெண்டு தக்காளி பழம் கையில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா குழைய வதக்கி விட்டுக்கலாம். உங்களுடைய புளிப்புக்கு ஏற்ப நீங்கள் தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நான் புளி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, தக்காளி பழத்தோட புளிப்பு மட்டும்தான். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தட்டி எடுத்து வச்சிருக்கிற எலும்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா கறி வெந்து வந்துடணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசத்துக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரசத்தை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். கறியெல்லாம் வெந்துட்டு ரசம் நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரசத்தை மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரசம் கொதிச்சுட்டு கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள், கை நிறையா மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க, நாட்டுக்கோழி சாப்பிட்டாலே வந்துட்டு கண்ணாலையும் மூக்காலையும் தண்ணி வடிய வடிய சாப்பிட்ணும், அப்போ தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சளி பிடிச்சிருக்க நேரத்தில் இந்த மாதிரி நாட்டுக்கோழியில் ரசமாவோ இல்லை வந்துட்டு நல்லா தண்ணி சாறாக குழம்பா வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.